peacock channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொது பலன்கள் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் கூடும். பெரிய லெவலில் யாருக்கெல்லாம் குரானிக்காக டிசீஸ் இருக்கோ ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஒரு பக்கம் நோய் குணமாகிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டும் கலந்து இந்த மாதம் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தோ அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. பணம் வருதுங்கிறக்கா யாருக்கும் கடன் கொடுத்துறாங்க, திரும்ப வர்றதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறீங்களோ பண்ணலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் சேஞ்சுக்கு பாசிபிலிட்டிஸ் உண்டு. வேலை மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. நிறைய பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு, இன்னர் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு, ப்ராஜெக்ட் மாறுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாருடைய பணத்தையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. இந்த மாதம் துணிஞ்சு சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். யாரையெல்லாம் நீங்கள் ஃபெய்த்தாக நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம். குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்ல கெயின், லாபம், வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அது இல்லாமல் உங்களுடைய நான் சொன்ன மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக பைரவரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.